அனைவருக்கும் வணக்கம். நாளை ஆங்கில புத்தாண்டு கொண்டாட இருக்கிறார்கள். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆங்கில புத்தாண்டு என்றால் அது தமிழர் உறவுகளுக்கு அதை பற்றி நிகழ்வு வருவதோ எதுவுமே தெரியாது. ஆங்கில புத்தாண்டு என்றால் புது காலண்டர் தருவாங்க, அது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனால் கடந்த முப்பது ஆண்டுகளில் நம்மையே அறியாமல் நமது தமிழ் புத்தாண்டை கொண்டாடுவதற்கு கூட மறந்துவிட்டு ஆங்கில புத்தாண்டு என்றால் இரவு கண் விழித்து மதுபானம் அருந்தி பைக்ல வேகமா போய் கீழே விழுந்து மறுநாள் காலையில கட்டு கட்டி ஹாஸ்பிட்டல்ல படுத்து கொண்டாடணுன்றது இப்ப இருக்கிற இளைஞர்களுடைய மனநிலை. அப்படி ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு நல்லது நடந்துவிட்டால் முதலில் வந்து பொறுப்பேற்பது இந்த நாட்டை ஆளும் வெட்டி முதல்வராக அமர்ந்திருக்கிற வெட்டி அரசின் முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் முதலில் வந்து பொறுப்பேற்றுக் கொள்வார், எங்கேயோ ஒரு மூலையில் ஏதாவது ஒரு நல்லது நடந்தால். ஆனால் இப்படி ஒரு கூட்டம் மதுவுக்கு அடிமையாகி எதை செய்கிறோம் என்ற சுயநினைவை இழந்து என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் இப்படி ஒரு கூட்டம் அழிந்து கொண்டிருக்கிறது. அதை சரி செய்ய இந்த முதல்வர் என்ன நடவடிக்கை எடுத்தார் என்றால் எதுவும் கிடையாது. இப்படி இருக்கின்ற வேளையில் அவலூர்பேட்டையிலிருந்து சேத்பட்டு வரை, அவலூர்பேட்டையிலிருந்து தேவிகாபுரம் வரை மொத்தம் ஒரு முப்பது கிராமங்களுக்கு மேல் கிராமங்கள் இருக்கிறது. குக்கிராமம் இன்னும் கூட. அந்த கிராமங்களில் வாழும் மக்கள் இதுவரை நகர பேருந்து வசதி இல்லாமல் வெறும் தனியார் பேருந்தை மட்டுமே நம்பியிருக்கிறார்கள். இந்த அரசுதான் பெருமை பெற்றுக் கொள்கிறது மகளிர் விடியல் பயணம் என்று. மாணவர்களுக்கு முதலில் பஸ் பாஸ் கொடுத்தது நாங்கள் தான் என்று, எப்போது இவர்கள் அப்பா காலத்திலே கொடுத்தார்கள் என்று. இவர்கள் அப்பா காலத்திலே கொடுத்த பஸ் பாஸ் இன்று வரை இந்த ஊர் மக்களுக்கு மட்டும் ஏன் பயன்படாமல் இருக்கிறது? இதை பற்றி ஒரு துளியாவது நினைத்ததுண்டா? அப்படி என்றால் இந்த ஊர் மக்களுக்கு மட்டும் இந்த விடியல் பேருந்து விடியா பேருந்தா இருக்கிறதா? காரணம், இந்த அரசு மக்களுக்கு என்ன தேவை என்று வருமுன் சிந்தித்து செயல்படுவது கிடையாது. வெறுமனே அண்ணாவின் பெயரை சொல்லி, அவர்களின் தலைவரான பெரியாரின் பெயரை சொல்லி ஐம்பது ஆண்டு காலத்தை கடந்து எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ கொள்ளையடித்து, தனக்கு எவ்வளவு சொத்து சேர்க்க முடியுமோ சொத்து சேர்த்து, அதில் லஞ்சமாக மக்களுக்கு எவ்வளவு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிற ஒரே கட்சியாக தான் இவர்கள் திராவிட கட்சிகள் இருபெரும் கட்சிகளும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இதனால் வரை. அதனால்தான் மக்களுக்கு இது என்ன தேவை, பேருந்து முக்கியத்துவம் என்ன அப்படி என்றதை ஒரு சில கூட சிந்திக்காமல் இத்தனை ஆண்டு காலம் அவர்கள் முதல் முதலில் இலவச பஸ் பாஸ் எப்போ கொடுத்தார்களோ அப்போதிருந்து இப்பொழுது வரை தமிழ்நாட்டில் இதுபோல் எத்தனை கிராமங்கள் இருக்கிறது, கிராமங்களை இணைப்பது பேருந்து தான் என்று தெரிந்து கூட அவர்கள் எக்கேடு கெட்டு போனாலும் என்ன? ஏனென்றால் இங்கே ஒரு வழக்கம் இருக்கிறது, எதிர்த்து கேள்வி கேட்கும் வரை எந்த ஒரு செயலையும் அரசாங்கம் மக்களுக்காக இசைந்து கொடுப்பதே கிடையாது. அதனால் வரை அவர்கள் கொள்ளையடிப்பதை மட்டுமே குறிக்கோளாக வைத்திருப்பார்கள்.
வெறும் இந்த வழித்தடங்களில் ஏற்கனவே பயன்படுத்திக் கொண்டிருக்கும் தனியார் பேருந்து முதலாளிகளிடமிருந்து எவ்வளவு கமிஷன் இந்த ஊர் எம்எல்ஏவோ இல்லை இந்த பகுதி அமைச்சரோ வாங்குகிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. அதில் எவ்வளவு பங்கு மாண்புமிகு வெட்டி அரசின் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு போகிறது என்று நமக்கு தெரியவில்லை. அந்த ஒரு எச்ச காசுக்காக இத்தனை கிராம மக்கள் மழையிலும் வெயிலிலும் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு போவதற்கும் வருவதற்கும் சிரமப்பட்டாலும் பரவாயில்லை என்று அதை ஒரு துளி கூட ஒரு துளி கூட கவலைப்படாமல் ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்ய போகிறார். ஆனால் வெட்கமே இல்லாமல் இதே திருவண்ணாமலையில் வந்து நாங்கள் இளைஞர்களை மாநாடு நிர்வாகிகள் கூட்டம் வெற்றிகரமாக நடத்திவிட்டோம் என்று பெருமை பேசிக் கொள்கிறார். அதே போல இருபத்தி நான்கு மணி நேர சேவை உள்ள ஒரு மருத்துவமனை, அங்கு சராசரியாக ஒரு ஆண்டுக்கு நானூறு பேர் மேல் சிகிச்சைக்காக இந்த மருத்துவமனையிலிருந்து உயர்தர சிகிச்சைக்காக மேல் மருத்துவமனைக்கு அனுப்புகிறார்கள். அப்படி என்றால் ஒரு நாளைக்கு ஒரு மருத்துவராவது அனுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே ஒரு நிரந்தரமாக ஒரு ஆம்புலன்ஸ் சேவை வழங்க வேண்டும் என்ற ஒரு சாதாரண அறிவு கூட அந்த முதலமைச்சருக்கு இல்லையா? இதை நாம் தான் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் ஏன் இதையெல்லாம் செயல்படுத்த முடியவில்லை என்றால் இவர்கள் தொலைநோக்கு திட்டத்தோடு மக்களின் எதிர்காலத்தை சிந்தித்து இதுவரை எந்த செயல் திட்டத்தையும் இவர்கள் தீட்டியதே கிடையாது. மக்களாக போராடுவார்கள், மக்களாக சாவார்கள். அதற்கு பிறகு அந்த திட்டத்தை மக்களின் ஒரு குறைந்தது ஒரு பத்து இருபது பேர் உயிர் தியாகம் செய்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவார்கள். அதில் முன்னின்று குண்டடி வாங்கு வாங்கி சாவார்கள் பல பேர். ஆனால் அந்த திட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு பெயர் போட்டுக்கொள்வது இப்படிக்கு கலைஞர் கருணாநிதி, இப்படிக்கு எம்ஜிஆர், இப்படிக்கு ஜெயலலிதா, இதுதான் இவர்கள் காலம் காலமாக செய்து உள்ளார்களே தவிர இது நாள் வரை இது என் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்காலத்துக்கு இந்த திட்டத்தை நான் செய்கிறேன் அப்படி என்று ஏதாவது ஒரு திட்டமாவது இவர்கள் செய்தது உண்டா? இல்லை. முதல் முதல் அண்ணா ஆட்சி காலத்தில் வந்த வந்த காலத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு அண்ணா காலத்தில் அண்ணா செய்திருக்கலாம், அது முதல் முதலில் வந்த ஜோரில் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். அதையே வைத்து ஐம்பது ஆண்டு காலத்தை ஓட்டிவிட்டார்கள். ஐம்பது ஆண்டு காலம் ஓட்டதில் என்ன லாபம் என்றால் தமிழ்நாட்டிற்கு தமிழ் அழிந்து விட்டது. இப்ப தமிழில் பேசினால் பெருமை கிடையாது, தமிழில் பேசினால் சிறுமை. இப்பொழுது வெட்கக்கேடு என்னவென்றால் ஆம்புலன்ஸ் என்று சொன்னால்தான் மக்களின் மனதில் ஆழமாக புரியும் என்ற நிலை உள்ளது. அப்படி அனைத்திலும் தமிழை எடுத்துவிட்டார்கள். ஏனென்றால் தமிழ் தமிழ் உணர்வு என்பது எவ்வளவு வீரியமானது என்பது தமிழர்களாகிய நம்மளை விட திருட்டு திராவிட ஆட்சியாளர்களுக்கு நிச்சயமாக நூறு சதவீதம் தெரியும். ஏனென்றால் நமது தமிழ் இளைஞர்களின் உணர்வில் குளிர் காய்ந்து பல பேரை உயிர் தியாகத்தில் தான் அதை அறுவடை செய்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்ததான் இந்த திராவிட கட்சி. அதனால்தான் இந்த தமிழர்களை இந்த தமிழ் உணர்வோடு இறுதி வரை இருக்க விட்டால் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு ஆபத்து வந்துவிடும் என்று எண்ணிதான் நமது தமிழ் உணர்வை அழித்துவிட்டு அதை மாற்றி மடைமாற்றி க- க- போதை கலாச்சாரத்திலும் சினிமா போதையிலும், ஏனென்றால் திராவிட ஆட்சியையும் சினிமாவையும் பிரிக்க முடியாது என்று பெருமையாக சொல்வார்கள். பொழுதுபோக்கு என்பது வேறு, நமது அன்றாட வாழ்வியல் என்பது வேறு என்பதை கூட பிரித்து பார்க்க முடியாத சூழலில் அதன் வெளிப்பாடுதான் இப்போ ஒரு ஜோக்கர் என்று சொல்வதா இல்லை என்ன சொல்வதென்றே தெரியாமல் அந்த திராவிட கட்சிகளின் ஒரு தமிழ் இளைஞர்களை மடைமாற்றி ஒரு எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் வெறும் பொழுதுபோக்கில் ஈடுபட்டு அவர்களை அரசியல் பாதையில் இருந்து அப்புறப்படுத்தியதன் நோக்கம்தான் இப்பொழுது புதியதாக சினிமா துறையிலிருந்து ஒருவர் சினிமா மோகத்தை மட்டும் மூலதனமாக வைத்துக் கொண்டு வந்திருக்கிறார். இவர் வந்தவுடன் எ- அதாவது ஒரு அரசியல்ல ஒரு தலைவருக்கு ஓட்டு போடுறோம்னா ஒரு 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 விஷயத்தை சொல்லுவாங்க, இந்த கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு. இப்போ தமிழ் தமிழ் தமிழர் உரிமை, தமிழ்நாட்டின் மானம், தமிழ்நாட்டின் வளர்ச்சி, இது போன்ற கொள்கைகளுக்காக நான் நாம் தமிழருக்கு வாக்களிக்க விரும்புகிறேன். விவசாயத்தை காப்பார்கள், அனைவரும் தலை நிமிர்ந்து வாழ முடியும், சுயமரியாதையோடு வாழ முடியும், அப்படி என்ற ஒரு கொள்கை இருக்கு. அதனால் நாம் தமிழரை நான் ஆதரிக்கிறேன். திராவிட கட்சியில் இருப்பவர்கள் அண்ணா காலத்தில் சொ- சொன்ன கொள்கைக்காக மொழி உரிமை பேசினார்கள், அஹ் இது போல சில விஷயங்கள் சொல்வார்கள். ஆனால் எந்த ஒரு கொள்கையும் கிடையாது. அழகா இருக்கிறார் விஜய். விஜய் அழகா இல்லடா, கேமராமேன் அழகா காமிச்சிருக்காரு. அந்த கோடி ரூபா கொடுத்து கேமரா எடுத்துனா நீ அழகா தான் இருப்ப. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு இந்த மோகம் இருக்குன்னா, நான் பொய் சொன்னா நீங்களே அந்த கேமரால எடுத்து உங்களே போடுங்க. இப்ப ரீல்ஸ் எல்லாரும் போடுறாங்க நம்ம இளைஞர்கள், அந்த ரீல்ஸ்ல எல்லாருமே ஹீரோ ஹீரோயின் தான், அது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சீனை எத்தனை டேக் எடுக்கிறாங்க, எவ்வளவு அதுக்கு பின்னாடி எடிட்டிங் ஒர்க் எவ்வளவு நடக்குது எதுவுமே தெரியாம அழகா இருக்கிறாரு. ஏதோ அப்ப டான்ஸ் நல்லா ஆடுறாரு, டான்ஸ் நல்லா ஆடுறாருன்னா இவரே நல்லா ஆடுறாருன்னா இவருக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாருல, அவர் இதை விட நல்லா ஆடுவார்ல, அப்ப உங்கள் கூட்டுப்படி அவருக்கு தானே நீங்க ஓட்டு போடணும், எதுக்கு இவருக்கு ஓட்டு போடுறீங்க? ஏன்னா இவர் தான் முன்னாடி நடிக்கிறாரு. அதாவது உண்மையா இருக்கிற அதை சொல்லி கொடுக்கிற டான்ஸ் மாஸ்டர் உங்க கண்ணுக்கு தெரியல, போலி. அதாவது சினிமா துறையிலேயே ஒரு போலியான பிம்பம் எதுனா ஹீரோ ஹீரோயின் தான். அவங்களுக்கு எதுவுமே நிஜமா செய்ய தெரியாது, அவங்களே ஒரு போலி. அந்த போலி வந்து ஒரு போலியான அரசியல் செய்ய வந்திருக்கு. அந்த போலியை நம்பி கூட்டமா போய் இந்த போதையில மயங்கி மயக்கத்துல மயங்கி நாற்பத்தி ரெண்டு பேர் சாகுறாங்கன்னா அப்ப மக்கள் எவ்வளவு ஒரு சிந்திக்க தெரியாத எவ்வளவு ஒரு பிற்போக்கான ஒரு சமுதாயத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த நிலையை உருவாக்குனது இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தான். இவர்கள் தன் கொள்கையை என்ன சொல்லி வந்தார்கள் அதை அதை சரியாக சொல்லி தமிழ் மக்களுக்கு தமிழ் உணர்வு, தமிழ் மொழிக்காக தமிழ் மக்களை எப்படி மானத்தோடு வாழணும், எப்படி அரசியல் புரிதலோடு இருக்கணும், எப்படி காசுக்கு ஓட்டு அடிக்க கூடாது, எப்படி சுயமரியாதையோட வாழணும், வாக்கு என்பது என்ன, இதை கூறி ஐம்பது ஆண்டு காலம் இவர்கள் ஆட்சி செய்திருந்தார்கள். இப்படி ஒரு போலியான ஒரு பிம்பம் அரசியல் செய்ய வேண்டும் எண்ணமே அவருக்கு வந்திருக்காது. அவருக்கு அரசியல் செய்ய வேண்டிய எண்ணம் வந்ததுக்கு காரணமே இந்த தீய சக்தி திராவிட ஆட்சியாளர்கள் தான். இவர்கள் ஒழுங்காக இருந்திருந்தால் இப்படி ஒரு போலி பிம்பம் வந்திருக்காது, இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரும் போயிருக்காது. இப்படி சீரழிந்து சின்ன பின்னமாய் மக்கள் நடுத்தெருவில் நின்று இருக்க மாட்டார்கள்.
இன்னொரு இன்னொன்னு நவீன தமிழ்நாட்டின் சிற்பி, இது ஒரு அடையாளம். யாருக்கு? கலைஞர் கருணாநிதியா இல்ல கருணாக கருணாநிதியா? அந்த மாதிரி ஒரு திருட்டு திருட்டு அரசியலை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்திய திருட்டு தலைவரின் திருட்டு கும்பலின் கருணாநிதியா அவர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பியாம். உண்மையிலே நவீன தமிழ்நாட்டின் சிற்பின்னு சொல்ல ஆசைதான். நவீன தமிழ்நாட்டோட சிற்பியா இருந்திருந்தா ஒருவேளை கவர்ச்சிகர அரசியலெல்லாம் அறிமுகப்படுத்தாம இவர் செய்யற திட்டத்துல எல்லாமே பாத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு என்ன வருமானம் வரும் அதுன்றத ஒரு உள்நோக்கத்தோட செய்வாரு. அதாவது மக்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து வீடு விட கலைஞர் தொலைக்காட்சி கொடுக்கணும்னு ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தினார். கேட்டா எல்லாரும் வந்து எதிர்த்த வீட்டுல டிவி பாக்குறாங்க, அவங்களுக்கு கௌரவம் பாதிக்குது, இதனால பாதிக்குது. அதெல்லாம் கிடையாது, அது சும்மா வெளியில பொம்மாத்து. டிவி கொடுத்தா எல்லாரும் கேபிள் கனெக்ஷன் எடுப்பாங்க, கேபிள் கனெக்ஷன் கொடுத்தா தம் வீட்டுக்கு வருமானம் வரும், தம் வீட்டுக்கு வருமானம் தான் நம்ம சொத்து சேர்த்துக்கலாம், நம்ம வந்து கோடி கோடியா கொள்ளையடிச்சுக்கலாம். இதுதான் என்னுடைய நோக்கம். இது இது போலதான் ஒவ்வொரு திட்டத்திலையும் எந்த திட்டம் எடுத்தாலும் அதுக்கு பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு கொள்ளையடிக்கலாம், எவ்வளவு வந்து ஊழல் பண்ணலாம், இதுதான் அந்த திராவிட கும்பலுக்கு இருக்குமே தவிர இதன் மூலம் மக்களுக்கு என்ன வரும், என்ன நன்மை வரும் அதுக்கு வராது. உனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் ஒரு வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு, லஞ்சமா கொடுக்கறதுக்கு உனக்கு வந்து காசு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அதை விட நீ வாரம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் இல்ல பத்தாயிரம் கூட கொடு மக்களுக்கு. ஆனா பல லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறன்றதான் அடிப்படை கேள்வி. நீ மக்களுக்கு ஒரு ஒரு பக்கம் வந்து கடன் சுமை ஏத்திக்கிட்டே இருக்கிற, இன்னொரு பக்கம் அதை மறைக்கிறதுக்கு லஞ்சமா கொடுக்குற. அடிப்படையில ஒரு மருத்துவ சேவை செய்யற செவிலியருக்கு சம்பளம் கொடுக்க உனக்கு வக்கு இல்ல, ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க வக்கு இல்ல, ஒரு மருத்துவமனைக்கு தேவையான ஆம்புலன்ஸ் சரியா சேவை வழங்க வக்கு இல்ல, பேருந்து சேவை நீ வந்து மகளிருக்கு இலவச பேருந்து கொடுத்திருக்கிற மகிழ்ச்சி, அந்த மகளிர் பயன்படுத்துறதுக்கு ஒரு பேருந்து சேவை ஒழுங்கா கொடுக்க உனக்கு வக்கு இல்ல. அப்ப அடிப்படை தேவையான மின்சாரம், கல்வி, பேருந்து இது எதையுமே கொடுக்க உனக்கு வசதி இல்ல, வக்கு இல்ல, கடன் வாங்கிட்டு இருக்கிற. அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு வந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுக்குற? அது வந்து யாரை ஏமாத்த? இப்ப பொங்கல் வரப்போகுது, அஞ்சு ஆண்டு பொங்கல் எதுவுமே கொடுக்கல, உருகி போன வெள்ளமும் கெட்டு போன அரிசியும் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப எலெக்ஷன் வரப்போகுதுல, இந்த பொங்கலுக்கு வந்து என்ன கொடுக்குறாருன்னு மட்டும் பாருங்க. இப்ப மக்களை நம்ம தான் என்ன சிந்திக்கணும்னா, எலெக்ஷன் நேரத்துல ஓட்டுக்கு காசு எடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் இல்ல பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்தா கூட இந்த ஐந்து ஆண்டுல என்ன நீங்க செய்தீங்க, தொலைநோக்கு திட்டம் என்ன செஞ்சீங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு என்ன செய்தீங்க, அதுதான் முக்கியம். உள்கட்டமைப்பு வசதி தான் முக்கியம். அதுதான் நம்மளை சுய கால சொந்த கால நிக்க வைக்கும். இது வந்து கற்பனை. இது வந்து பீச்ல மணல் வீடு கட்டுற மாதிரி, பீச்ல எவ்வளவு அழகா வேணாலும் கட்டலாம், அஞ்சு நிமிஷத்துல அடிச்சுட்டு போயிடும். இப்ப கடன் வாங்கி கடன் வாங்கி கொடுக்குறாங்கன்றது புள்ளி விவரம் தெரியுது, எல்லாமே தெரியுது. நம்ம ஒன்றும் இதுல பொய் சொல்ல முடியாது, எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா மக்கள் நமக்கே தெரியும், நம்ம தினசரி செய்தித்தாள் படிக்கிறோம், டிவியில பாக்குறோம், ஆன்லைன் கையில இருக்கு, எல்லாமே போட்டுக்கிறோம், பாக்குறோம், எல்லாமே பண்றோம். அப்படி இருக்கும்பொழுது எவ்வளவு லட்சம் கோடி கடன்ல இயங்கிட்டு இருக்கு. கடன்ல போடுற ஒரு குடும்பம் தலை நிமிருமா?
கடன்ல வாழ்ற ஒரு குடும்பம் தலை நிமிர முடியுமா? அப்ப இந்த கடனை அடைக்கிறதுக்கு, தனிநபர் வருமானத்தை உயர்த்துறதுக்கு எ- எந்த ஒரு ச- தொலைநோக்கு திட்டமும் இல்லாம வெறுமனே கடனை வாங்கி குடிச்சு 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 ஒரு பக்கம் போதையில. நேத்து சொல்றாரு சுகாதாரத்துறை அமைச்சர், ஜீரோ சதவீதம் வந்து கஞ்சா கல்டிவேஷன் சொல்லி முடிச்ச உடனே இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இவ்வளவு கஞ்சா இருக்குதுன்னு சொல்லிட்டு நியூஸ்ல போடுறாங்க. கஞ்சா போதையில பதினேழு வயசு பையன் ட்ரெயின்ல சிவனேன்னு போயிட்டு இருக்கிறவன வெட்டி கொல்றான், கொலை முயற்சி தாக்குதல் செய்யப்படுறான். இப்ப இதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? ச- இந்த மக்கள் ஆகிய நம்ம ஒரு மக்கள் ஆட்சியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம எ- எந்த நம்பிக்கையில போறோம்? காவல்துறை, உளவுத்துறை எல்லாமே இருக்கு, நமக்கு பாதுகாப்பான ஒரு சமுதாயம் இருக்கு, நம்ம வந்து எந்த நேரத்திலும் வேலைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் நம்ம ந- நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். திருத்தணிங்கிறது வந்து ஆறு படை வீட்டுல ஒரு வீடு. அங்க பக்தர்கள் நிறைய பேர் போயிட்டு வருவாங்க. ரயில் வந்து இரவு நேரத்துல கூட பயணம் போயிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நகரத்திலேயே பட்ட பகல்ல ஒருத்தன் பட்டாக்கத்தியோட கையில வச்சுக்கிட்டு வரானா உளவுத்துறை யாருக்கு வேலை செய்யுது? யாரை பாதுகாக்க வேலை செய்யுது? யாருக்கு அடிப்படையா வேலை செய்யுது? முகநூல்ல ஒரு மாற்று கட்சியினர் முதல்வரை பத்தியோ துணை முதல்வரை பத்தியோ ஏதாவது ஒரு குறை எழுதிட்டா போதும், அடுத்து எழுதின ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல அவங்க வீட்டு காவல்துறை வந்துடும். ஆனா பட்டாக்கத்தியோட நம்ம என்ன செய்யறேனே தெரியாம இந்த சமுதாயத்துல மனித தன்மையே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிற மிருகங்கள் முகநூல்ல பட்டாக்கத்தியோட ரீல்ஸ் போடுறாங்க. ஆனா இந்த சைபர் கிரைமோ இல்ல எந்த கிரைமோ ஒண்ணுமே செய்யல. அதுல பப்ளிக் வந்து டேக் பண்றாங்க போலீஸுக்கு, ஆனா ஒண்ணுமே கண்டுக்கல. அப்ப காவல்துறை வச்சிருக்கிற முதலமைச்சர் நோக்கம் என்ன? எவனா இதை கிடந்து கட்டி வெட்டி சாவட்டும்னு நினைக்கிறாரா? அப்ப இந்த பாதுகாப்பு இல்லாம இப்ப அது நாளைக்கு உனக்கு நடக்கலாம், எனக்கு நடக்கலாம். ஏன்னா ட்ரெயின்ல பயணம் பண்றது நீ நானும் தான், பஸ்ல போறது நீ நானும் தான், நைட்ல வேலையை முடிச்சிட்டு பத்து மணிக்கு வர்றது நீ நானும் தான். ஸ்டாலினோ உதயநிதியோ எடப்பாடியோ அவங்க பசங்களும் யாரும் வரப்போறது இல்ல. அவங்க எல்லாரும் பாதுகாப்பா போவாங்க, கார்ல போவாங்க, பிளைட்ல போவாங்க, எல்லாம் போவாங்க. நடு ரோட்ல தெரியறது நீ நானும் தான். அப்ப மனித தன்மை இல்லாம ஒருத்தவன் போதையில மயங்கி கஞ்சா போதையில கட்டி யாரும் திரிஞ்சானா அந்த உயிருக்கு யாருக்கு ஆபத்து? அப்ப அந்த பதட்ட நிலை யார் வர்றது? அப்ப ஒருத்தவங்க பெண் ஆ- ஆணோ பெண்ணோ வீட்டுல வேலைக்கு அனுப்புறாங்க, போயிட்டு வர வரைக்கும் யாரு பயத்தோட பயத்தோட வீட்டுல உட்காந்துருக்கிறது யாரு? நீ நானும் தான் உட்காந்துருக்கணும். அப்ப அடிப்படை தேவையான பாதுகாப்பு கொடுக்க வக்கு இல்ல. அப்ப பாதுகாப்பு கொடுக்க வக்கு இல்லாம அந்த பாதிக்கப்பட்ட இப்போ இதுக்கு இதுக்கு என்ன தீர்வு? போலீஸ் உடனே பேட்டி கொடுத்துறாரு, ஐஜி பேட்டி கொடுத்துறாரு, அவ்வளவுதான், அவரை சரி பண்ணியாச்சு, ஹாஸ்பிட்டல்ல வைத்தியம் பார்த்தாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு, போயாச்சு. சரி, மறுநாள் ஒருத்தன் வெட்ட மாட்டான்றதுக்கு உறுதி தர முடியுமா? இதை மக்களாகி நம்ம தான் கேட்கணும். அப்ப இந்த அஞ்சு வருஷமா ரெண்டாயிரத்தி பதினாறுல மது ஒழிக்கிறேன்னு ஒரு அறிக்கை விட்டாரு. இப்போ ஆட்சிக்கு வந்தோடனே அதை தூக்கி போட்டாரு. அஞ்சு வருஷமா மது ஒழிப்பு மற்றும் ஆயத்தீர்வுன்னு ஒரு துறை வச்சிருக்காரு. அதுக்கு ஒரு அமைச்சர் வேற. எதுக்குன்னா பத்து ரூபாய் பாட்டிலுக்கு வாங்குறதுக்கு அந்த அமைச்சரோட வேலை. பத்து ரூபாய் பாட்டிலுக்கு வாங்குறதை தாண்டி பாண்டிச்சேரியில இருந்து யாருன்னா சரக்கு எடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்க கிட்ட லஞ்சம் வாங்கின்னு அலோவ் பண்ணுவாரு.
ஹலோ ஹலோ என்னடா
இந்த ரெண்டு வேலையை தவிர இந்த மாய மது ஒழிப்பு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சர் இது வரைக்கும் என்ன மக்களுக்கு மது ஒழிப்பு செய்யறதுக்கான, மது போதையிலிருந்து விடுபடுறதுக்கு என்ன இது வரைக்கும் செயல் திட்டத்தை இந்த துறை பண்ணியிருக்கு?
கலர் கடை. ஆ ஆ பத்து ரூபா
நல்லா யோசிச்சு பாருங்க.
கலர் பயிரா
எந்த எதை ஒன்றையும் செய்யல.
கவர் பயிரா?
இதுக்கு ஒரு தனி துறை அமைச்சு ஒரு குழு போட்டு எவ்வளவு மக்கள் இப்படி சீரழிந்திருக்கார்கள்.
ஆ.
பதினெட்டு வயசுக்கு இருக்கிற சின்ன பசங்க, அவங்களுக்கு வந்து எது சரி தப்புன்னே தெரியல. இது யா இது இப்ப அதை பார்த்துட்டு மக்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. அவனை நடுத்தருவுல போட்டு வெட்டணும், நடுத்தருவுல உயிரோட கொளுத்தணும், என்னென்னமோ சொல்றாங்க. ஏன்னா அவங்க மக்கள் வந்து அப்படிதான் கொந்தளிப்பாங்க. ஆனா ஆட்சியில இருக்கிற நீ என்ன செய்யணும்? அப்ப பதினெட்டு வயசு இருக்கிற பையன், சின்ன பையனுக்கு என்ன செய்யறனே தெரியாத ஒரு நிலைக்கு உருவாக்கணும். நீ எப்படி அப்பாவா இருப்ப? நீ எப்படி அப்பாவா இருப்ப? அப்பான்னு சொல்ற வெக்கமா இல்ல உனக்கு? சோத்துல உப்பு தான் போட்டு திங்கிறியா? இல்ல அப்பான்னு சொல்றிய, உன் பிள்ளைங்க இப்படி குடிச்சிட்டு ஊதாரியா திரிஞ்சிட்டு இருக்காங்களா, சரி செய்யறதுக்கு அஞ்சு வருஷம் என்ன புடுங்கல? நான் கேக்குறேன். இது இது வந்து நமக்கு கோவம் வருது. ஒரு ஒரு அதாவது ஏத்துக்கவே முடியல. அஞ்சு வருஷம் ஆகுது போதையில ஒழிச்சிட்டோம், புடுங்கிட்டோம், சட்டசபையில சட்டை கிழிச்சு திரிஞ்சல எதிர்கட்சியா இருக்கும்போது, எடப்பாடி எதிர்கட்சி சட்டை கிழிச்சு திரிஞ்சல, குட்கா இருக்குது, வெங்காயம் இருக்குது, விளக்கமா இருக்குதுன்னு. நீ ஆட்சி வந்து அஞ்சு வருஷம் ஆகுதுல, மது ஒழிக்கிறதுக்கு இளைஞர்களை வந்து மீட்கிறதுக்கு என்ன பண்ண? வெறும் ஆடம்பர ஆ- ஆடம்பர ஆட்சி, அதை வந்து விளம்பர ஆட்சி, இந்த ஒரு இளவு தானே பண்ணிட்டு இருக்க. நீ அப்படி தோத்து எதிர்கட்சியா கூட உட்காரு, மக்கள் உன்னை புரிஞ்சுக்கல, பணத்துக்கு தான் ஓட்டு போறாங்கன்னா அடுத்த புரிஞ்சுப்பாங்க. நீ என்ன பண்ண? இருக்கிற கொஞ்ச நஞ்ச நிதியை வச்சு தொலைநோக்கு திட்டத்துக்கு என்ன பண்ண? இளைஞர்களை மீட்கிறத விட உனக்கு என்ன புடுங்குற வேலை இருக்கு? அவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? கஞ்சா போதைக்கு அடிமையாகி ரோட்ல நடந்து போக முடியலங்க. திருத்தணி நடந்த சம்பவத்தை யோசிச்சு பாருங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க எல்லாருமே சொல்றேன், அதை எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. திருத்தணியில் நடந்தது நாளைக்கு உன் புள்ள ட்ரெயின்ல போன வெட்டானா என்ன பண்ணுவ? இது யார் பொறுப்பு இருக்குது? அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணல, அந்த இளைஞர்களை உன்னால எடுக்க முடியாது. எந்தெந்த ஊர்ல எந்தெந்த கோயில இப்படி சீரழிஞ்சிருக்கான், சுயநினைவெல்லாம் தெரியும், உன்னால பட்டியல் எடுக்க முடியல. எடுத்து ஒரு மனநல காப்பகத்துல அடி அவனை அடிச்சு மெடிக்கல் ரிப்போர்ட் வரைக்கும் வர வரைக்கும் அவனை உள்ளே வச்சிரு, வருஷ கணக்கில் உள்ள இரு. அந்த பெட்ரோல் உங்களுக்கு விசாரி, ஏன் தப்பு செய்யறான்? அப்புறமா ஏ- ஆனா ஏதாவது ஒரு நல்லது நடந்தா உடனே முதல்ல வந்து போத்திக்கிறது, நான் தான் இது காரணம், உடனே நாலு பேரை கூப்பிட்டு காசை கொடுத்து ஜாலர் அடிக்க வச்சிருது. ஒரு எதுவும் ஒண்ணு செய்யல. முப்பது முப்பது கிராமத்துக்கு பஸ்ஸே இல்ல. இப்படி எதுவுமே செய்யல. அதை நம்ம யோசிக்கிறதே கிடையாது. உடனே இந்த கட்சி வந்ததுன்னா நீங்க வந்து தேர்தல் நேரத்தில் ஆர்ப்பாட்டம் பண்றோம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நம்ம ந- தோழரே ஒருத்தர் கேட்டாரு, தேர்தல் நேரத்தில் நம்ம ஆர்ப்பாட்டம் பண்றோம், வேட்பாளர் பேரை வேற போடுறோமே, தேர்தலுக்காக போடுறோம். தேர்தலுக்காக நம்ம போடல, ஆர்ப்பாட்டம் வ- வருஷந்தோறும் பண்றோம், தேர்தல் நடுவுல வருது, அவ்வளவுதான். எங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்காக வேலை செய்யற கட்சி எங்க கட்சியே கிடையாது. ஏன்னா அண்ணா ஒண்ணு சொல்லியிருக்காரு, சாதி பார்த்து ஓட்டு போடுற ஓட்டு வந்து எனக்கு தீட்டு, தமிழனா நினைச்சு தமிழர்கள் தலைநிமிர்ந்து வாழ நினைச்சு அப்படி ஓட்டு போட்டாதான் எனக்கு ஓட்டே நீங்க போடணும், நீ அப்படி ஓட்டு போட்டு உன் அழுக்கு ஓட்டு எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அற்ப வெற்றிக்காக அலையிற ஆள் நாம் தமிழ் கட்சிக்காரங்க கிடையாது. இது எல்லாத்தையும் உள்வாங்கி இந்த போதை இல்லாத சமுதாயம் இருக்கணும், நம்ம பாதுகாப்பா போகணும், நீங்க வந்தோன்னே என்ன செய்யலாம்னு கேட்பீங்க. இது வந்து நோக்கம் இருந்தா நீங்களே இருந்தா கூட செய்யலாம், ஒண்ணுமே கிடையாது. அஞ்சு இது எ- எது எதுக்கோ ஸ்பெஷல் டீம் போடுறாங்கல்ல, கலைஞர் காலத்துல போட்டாங்க உளவுத்துறை டீம், ஐபி போட்டாங்க. எதுக்கு போட்டாங்க? மாற்று கட்சியினரை முடக்கிறதுக்கு போட்டாங்க. ஜனநாயகம் இருந்தா மாற்று கட்சி வர்றதுதான். அந்த மாற்று கட்சி வளர விடாம தடுக்கிற சதி செயல் செய்யறதா கருணாநிதி அதை போட்டாரு. ஏன் கருணாநிதி திமுக கேட்கறேன்னா, திமுக தான் இப்ப ஆளுங்கட்சியா இருக்கு, எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக வந்து அவங்கள பாதுகாத்துக்க வக்கில்லாத ஒரு சூழ்நிலை இருக்காங்க. அதனால அதிமுக இருக்கிற உறுப்பினர்கள் வந்து அவங்க வந்து அவங்கள அடமானம் வச்சு பிஜேபியோட கரைஞ்சு நாசமா போயிட்டாங்க. அதனால அதுல இருக்கிற உங்களுக்கு அதுல இருக்கிற உறுப்பினர்களோ இல்ல அதுல இருக்கிற மக்களோ அதிமுக நம்புறது சுத்த வேஸ்ட். அது ஆல்ரெடி முடிஞ்சு போன கதை, முடிஞ்சு போச்சு, புதைச்சாச்சு. இப்ப புதைக்கிறதா எரிக்கிறதா அந்த ஸ்டேஜ்ல இருக்கு, அது மு- முடிஞ்சிச்சு. இப்ப இந்த ஒரு க விஷச்செடி தான் வந்து இப்ப துளிர்விட்டு வளர்ந்துட்டு இருக்கு. அதனாலதான் இதை நம்ம சொல்றோம். உடனே வந்து எதுக்கு ஆளுங்கட்சியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு எதிர்கட்சியை பத்தி எதுவுமே பேசுறதுன்னா அது முடிஞ்சு போச்சு, அது புதைச்சாச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அவங்கள பாதுகாத்ததுக்கே அவங்களுக்கு முடியாது, அந்த நிலைமை போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் புதுசா வந்திருக்கிற புரட்சி நடிகர் பேசுவாரா? இல்ல பேச தெரியுமா? அதாவது ஒரே ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சு பாருங்க, நீங்க எல்லா விஷயத்தையும் யோசிங்க. ஏன்னா ஆன்லைன்ல பொறுத்தவரை சமூக வலைதள எல்லா கட்சியை பத்தி நிறை குறைகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா அடிப்படையில ஒவ்வொரு கட்சிக்கும் என்ன நோக்கம் இருக்கு, எந்த நோக்கத்துல செயல்படுறாங்கன்றதை நீங்க சிந்திக்கணும். அதை யோசிக்காம ஏதோ ஒருத்தன் பரப்புற வதந்தியை வச்சுக்கிட்டு இந்த வ- இவங்க மட்டும் யோகியமா அவங்க யோகியமா அந்த எண்ணத்துக்கு மட்டும் தயவு செய்து போயிடாதீங்க. அந்த மாதிரி சொல்லி தான் ஒவ்வொரு மாற்றா வரவங்களையும் வந்து காலி பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு புரட்சி நடிகர் அவரு, நம்ம அரசியல் ஜோக்கர், பக்காமாஸ் கட்சி, நாற்பத்தி ரெண்டு பேர் செத்துருக்காங்க. நீங்களே எல்லாரும் ஒரு விழா எடுத்திருப்பீங்க, கோயில் திருவிழா நடத்திருப்பீங்க, கல்யாணம் நடத்துறீங்க, பல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துறீங்க. அந்த ஒரு நிகழ்ச்சியில ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா எல்லாரும் என்ன செய்வாங்க? அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் முன்னாடி நின்று அதை பாதுகாத்து அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு முதல் உதவி செய்யும். இதுதான் மனிதாபிமானம். உலகத்தில் நடக்கிற எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிற ஒரு எண்ணம், ஒரு குணம். ஆனா இந்த பக்காமாஸ் கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அதுல அடிபட்டவங்களுக்கும் சரி, அப்படி ஒரு எண்ணமே கிடையாதுங்க. நாற்பத்தி ரெண்டு பேர் உயிர் மிதிச்சு குழந்தைங்க உட்பட செத்து போயிருக்காங்க. அவங்கள பாதுகாத்து ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கணுன்ற அறிவும் இல்ல, அவங்க அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ண போய் பார்க்கணுன்ற அறிவும் இல்ல. கேட்டா வந்து பதினாறு நாள் உண்ணாவிரதம் மௌன விரதம் இருக்கிறோம், துக்கம் அனுசரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃபுட்பால் மேட்ச் விளையாட போறாங்க. துக்கம் அனுசரிக்கிற ஃபுட்பால் மேட்ச் எப்படி போவாங்க? எது சொன்னாலும் நம்புறான் அவன். ஏன்னா விஜய் அழகா இருக்காராம். இந்த முட்டாள் கூட்டத்துக்கு என்ன சொல்ல முடியும்? விஜய் அழகா இருக்காருன்றது ஒருத்தர் ஓட்டு போட்டா, இப்ப தோனி நல்லா சிக்ஸ் அடிக்கிற அவரை கூப்பிட்டு ஓட்டு போடலாமா?
ஆ? இல்ல வைரமுத்து நல்லா பாட்டு எழுதுறாரு, அவரை கூட்டி ஓட்டு போடலாமா? எல்லாருக்கும் தனித்திறமைன்னு ஒண்ணு இருக்கதாங்க செய்யும் உலகத்துல. தனித்திறமை வேற, ஆட்சி நிர்வாகம் வேற. இந்த புரிதல் இருக்கணும். இந்த புரிதல் எதுவுமே இல்லாம அவர் நல்லா நடிக்கிறாரு, டான்ஸ் ஆடுறாரு, நான் நல்லது செய்யணும், நல்லது செய்யணும் எல்லாருமே சொல்றோம். நல்லது செய்ய, என்ன நல்லது செய்ய போற? ஏதாவது ஒண்ணு சொல்லு, என்ன செய்ய போற? தமிழை வாழ வைக்க போறியா? அதாவது விஜயோடைய தமிழ் அறிவை யோசிச்சுங்க. தமிழக இந்த ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி தமிழக அரசாங்கத்துல வரி விலக்கு இருந்தது. சினிமாக்கு தமிழ்ல பேர் வச்சா வரி விலக்கு. அந்த வரி விலக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்ல விஜய் படம் பேர் வந்துச்சு. அந்த ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் அந்த வரி விலக்கு கேன்சல் ஆயிடுச்சு. அன்னையிலிருந்து ஒரு படத்தை கூட இது வரைக்கும் ஒரு படத்தை கூட தமிழ்லயே பேர் வைக்க துப்பு இல்லை. இவர் தமிழ்நாட்டை வாழ வைக்க போறாராம், இவர் தமிழ் மொழியை காக்க போறாராம். அப்ப இவர் யாருடைய பின்புலத்தில் வராரு? யாரை வளர்க்க வராரு? யாரை அழிக்க வராரு? தமிழர்களாகி நம்மளை அழிச்சு நமக்கு துரோகம் செய்து மறுபடியும் வந்து சங்கி கூட்டத்தை வளர்த்து விடுறதுக்கு இன்டைரக்டா வராரு. அ- அதனுடைய நோக்கம் தான் அவர் வந்து தமிழ் தேசியம், திராவிடம் எல்லாம் என்னுடைய கண்கள். அதாவது ஏதாவது ஒரு கொள்கை இருந்தா பரவாயில்ல, என்- ஏன்னா எந்த கொள்கை சொல்றதுக்கு ஒரு கிடையாது, மொட்டையா நல்லது செய்ய போறோம், அவ்வளவுதான். அதனால இளைஞர்கள் வந்து தயவு செய்து சிந்திச்சு இது போன்ற வந்து ஒரு அவலநிலை மறுபடியும் வராம இருக்கிறதுக்கு நீங்க வந்து ஏதோ ஒரு ஐம்பது பேர் கூடி பேசுனாங்க, அஹ் இவங்க வந்து எதுவும் செய்ய போறதில்ல, இவங்க என்ன ஜெயிக்க போறாங்க. பிப்ரவரி மாசம் ஒரு மக்களின் மாநாடு அண்ணன் திருச்சியில உருவா நடத்த போறாரு. அந்த மக்களின் மாநாடு எதுக்குன்னா, மக்களாகிய பொதுமக்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற பொதுமக்கள் அனைவருக்கும் அனைத்து அரசியல் கட்சி மாநாட்டையும் உற்று கவனிக்கிறீங்களே, அந்த மாநாட்டில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்த மாநாட்டுக்கும் இருபத்தி அஞ்சு ஆறுல நடக்க போற மாநாட்டுக்கான வே- வேறுபாடை கண்டறிந்து எவ்வளவு பெரிய ஒரு கட்சியா வளர்ந்து நிக்குது. ஏன்னா மற்ற அரசியல் கட்சி திமுக அதிமுக இருக்கிற அரசியல் கட்சி வந்து முழு நேர அரசியல்வாதிங்க. ஏன்னா கட்டிங் வாங்கி கட்டிங் வாங்கி அரசியல் பண்றாங்க. நீங்க ஏதாவது ஒரு லெட்டர் எழுத கொடுத்தனா, லெட்டர் எழுதி ஏதாவது ஒரு வேலை செய்யணும், ஏதாவது ஒரு உங்களுக்கு கோரிக்கை வைக்கணும்னா லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா கமிஷன் வாங்கி வேலை செய்வாங்க. அந்த கமிஷன் காசுல வயிறு வளர்த்து சோறு சாப்பிட்டு உயிர் வாழ்ற பிர- பிராணிகள் திமுக அதிமுக இருக்கிறவங்க. ஆனா நாம் தமிழ் கட்சியில முழு நேர அரசியல்வாதிகள் கிடையாது. மக்கள் பணி வேற, தன் வீட்டுக்கு தன் தொ- சுய தொழில் வேற. அப்படி இருக்கிறதுனால கூட்டம் வந்து ஒரே நேரத்துல ஒரே இடத்துல கூடுறது ஐம்பது பேர் நூறு பேர் தான் இருப்போம். ஆனா மக்களின் மாநாடு அன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எத்தனை கோடி பேர் வந்து இருக்கிறாங்க அப்படின்றத திரட்டுறதுக்காக தான், மக்களுக்கு உணர்த்துறதுக்காக தான் அந்த மாநாடு. இல்ல அந்த மாநாடு கிடையாது. ஏன்னா இப்ப ஜோக்கர் வேற வந்திருக்குல்ல, ஏதோ அவர் போன, அதாவது அதுவே ஒரு மித்து, அவர் போற இடத்துல கூட்டம் கூடுது அப்படின்றதே ஒரு மித்து. இது எல்லாத்தையும் நீங்க யோசிச்சு பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தீய சக்தி திமுக ஓட்டு கேட்டேன்னு சொல்லி சைக்கிள்ல போனாரு. சைக்கிள்ல எலெக்ஷன் ஓட்டு போறதுக்கு பூத் வரைக்கும் சைக்கிள்ல தனியா போக முடியுது. அப்பயும் அந்த கூட்டம் வரல. ஏன் வரலன்னா மார்க்கெட்டிங் பண்ணல. அனிதா வீட்டுக்கு போகும்போது ஏன் கூட்டம் வரல? தூத்துக்குடிக்கு போகும்போது ஏன் கூட்டம் வரல? இவ்வளவு நாள் ஷூட்டிங் போனார், ஏன் கூட்டம் வரல? மார்க்கெட்டிங் பண்ணல. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ரெய்டு வந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு படம், அந்த அது வேற பேர் வேற தமிழ்ல இருக்காது, அந்த பேர் நமக்கு மறந்து வாயில வராது. அப்ப வந்து சர்க்காரா அப்ப வந்து நெய்வேலியில செல்ஃபி எடுக்க கூப்பிட்டாரு. அப்ப எப்படி கூட்டம் வந்துச்சு? மார்க்கெட்டிங். ஏன்னா சினிமாக்காரன்ல மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்சவன். ஆனா நாம் தமிழ் கட்சி அப்படி கிடையாது. மக்களாகி நம்மளுடைய தேவையை, நம்மளுடைய என்ன தேவை இருக்கோ அதை சரி செய்ய, அதை போக்க தொலைநோக்கு திட்டத்தோடு அடுத்த தலைமுறைக்கு என்ன தேவையோ அதை சரி செய்யறதுக்காக வந்திருக்கிறவங்க தான் வந்து நாம் தமிழர் கட்சி. அதனால மறுபடியும் வெறும் கடன்காரனாவே, அதாவது கடந்த இருபது ஆண்டுகளாக நீ யோசிச்சீங்கன்னா தெரியும், எந்த கட்சி ஆட்சி முடிச்சுட்டு போனாலும் ஒரு லட்சம் கோடியா ரெண்டு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடியா மூணு லட்சம் கோடி, மூணு லட்சம் கோடியா நாலு லட்சம் கோடி, அஞ்சு லட்சம் கோடியா பத்து லட்சம் கோடி, கடனை வாங்கி கடனை வாங்கி செய்துட்டே போவாங்க. இது காரணம்னா அவங்க செய்யற கவர்ச்சி அரசியல், வெறும் விளம்பர அரசியல். அந்த விளம்பர அரசியல், கவர்ச்சி அரசியல் வேணுமா, இல்ல தொலைநோக்கு திட்டத்தோட மக்களுக்கு அடிப்படை தேவையான பேருந்து சேவை, ம-, ம-, மருத்துவ சேவை, கல்வி, மின்சாரம், இதை கௌரவமான முறையில் மக்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம கொடுக்கிற, மக்களுக்காக சேவை செய்யற நாம் தமிழர் அரசு வேணுமாங்கிறத மக்களாகிய நாம் தான் முடிவு செய்யணும். இளைஞர்கள் அனைவரும் போதைக்கும் சினிமாக்கும் மயங்காமல் நல்லதொரு ஆட்சி அமைக்க அனைத்து மக்களிடம் இளைஞர்கள் தான் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.